நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் நாம் நடத்துகின்ற பல்வேறு கூட்டங்களுக்கு இடையில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கிற இந்த தலைப்பு மோடி தோற்பது உறுதி ஆனால் அப்படின்ற அந்த கேள்வி எல்லோருக்குள்ளும் அந்த கேள்வி இருக்கிறது இன்னைக்கு சமூக வலைதளங்கள்லையும் அல்லது ஊடகங்கள்லேயும் நடக்கின்ற எல்லா விவாதங்கள்லையும் சரி அல்லது கருத்து சொல்லுகின்ற அத்தனை பேரிடமும் சரி ஒரு ஊசலாட்டத்தை பார்க்க முடிகிறது முதல்கட்ட தேர்தல் நடந்தபோது மோடியை அவ்வளவு எளிதாக நீங்கள் நினைப்பது போல வீழ்த்திவிட முடியாது அப்படின்னு சொல்லப்பட்ட கருத்துக்கள் இரண்டாம் கட்ட தேர்தல் தொடங்கும் பொழுது மோடிக்கு ஏதோ ஒரு அச்சம் தொற்ற தொடங்கி இருக்கிறது என்று ஆரம்பித்து மூன்றாம் கட்ட தேர்தல் முடிந்தபோது மோடி தோற்பது உறுதி ஒரு தனி கட்சியாக அவர்களுக்கு பெரும்பான்மை கிடைத்தாலும் கூட அவர்கள் ஆட்சி அமைக்கும் அளவிற்கு பெரும்பான்மை அவர்களுக்கு கிடைக்கப்போவது இல்லை அப்படின்ற கருத்து நிலவ தொடங்கியது நான்காம் கட்ட தேர்தல் நடந்து முடிந்ததற்கு பிறகு ஒரு பெரிய நம்பிக்கை நமக்கு எல்லாம் வந்திருக்கிறது ஏன்னா சம்மந்தம் இல்லாமல் கொடுக்க ஒரு பூசாரி தட்டை தூக்கிட்டு ஓடுறாரு யாருன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்னன்னு தூக்கிட்டு ஓடுறாரு இதுவரைக்கும் நான் கொடுத்த நம்பர்லாம் தப்பு இப்போ நான் புதுசாக ஒரு நம்பர் தாரேன் இதுதான் சரி அப்படின்னு புது பேனர் ஒன்றை தூக்கிட்டு ஓடுறாரு ஐயா பத்தொம்பதாம் தேதி ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு ஏப்ரல் மாதம் அந்த பத்தொம்போதாம் தேதி ஒரு நம்பர் எல்லாருக்கும் எழுதி சீட்டில் கையெழுத்து போட்டு கொடுக்குறீங்க அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து அந்த நம்பர் தப்பு நான் வேறு நம்பர் தர்றேன்னு புதுசாக ஒரு நம்பர் தர்றீங்க அதுக்கப்புறம் சில நாட்கள் சில வாரங்கள் கழித்து ஒட்டு மொத்தமாக நான் எவ்வளவுன்றதை நம்பராக கொடுக்குறேன் எவ்வளோ நாள் பெர்சன்டேஜ் தான் சொன்னேன் இனிமேல் நான் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன்னு ஒரு ஃபேஸுக்கான நம்பர் மட்டும் கொடுத்துருக்கீங்க நாலு கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு முதல் கட்ட தேர்தலினுடைய வாக்கு எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்ற கவுண்டை கொடுக்குது தேர்தல் ஆணையம் ஏன்பா நீ இந்நேரத்தில் எதுக்கு தட்டை தூக்கிட்டு ஓடுற ஒன்று கவுண்டை கொடுக்க முடியும்னு சொல்லணும் இல்லை கவுண்ட்டை கொடுக்க முடியாதுன்னு சொல்லணும் பெர்சன்டேஜ் மட்டும்தான் கொடுப்பேன் இதுதான் தேர்தல் ஆணையம் முதலில் எடுத்த நிலைப்பாடு ஆனால் கடைசியில் எங்கே வந்து நிற்கிது நான் நம்பரை பொறுமையாக கொடுப்பேன் நம்பரை கொடுக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது ஆனாலும் கொடுப்போம் சில நேரங்களில் கொடுக்க மாட்டோம் இப்படி முன்னுக்கு பின் முரணாக குழப்பமான ஒரு மனநிலையில் மக்களை தள்ளி கொண்டிருக்கிறார்கள் இப்போ கார்கே இதை கேள்வி கேட்டு ஒரு லெட்டர் எழுதுகிறார் என்னென்னு ஏன்பா இப்படி நம்பரை மாற்றி மாற்றி கொடுக்குறீங்க முதல் நாள் தேர்தல் முடியும் போது அது வந்து ஒரு கால்குலேட்டர் மாதிரின்னு தானே சொல்கிறாங்க நம்ம வந்து அதை ஹேக் பண்ண முடியும் அல்லது வந்து அதை வந்து உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று நோண்ட முடியும் அப்படின்னு நம்ம சொல்லும் அவங்க என்ன சொல்கிறாங்க அது கால்குலேட்டர் அது வந்து ஒன் டைம் ப்ரோக்ராம் பேண்ட்டு ஒன்றுமே பண்ண முடியாது அப்போ என்ன செய்யணும் அது கூட்டல் மட்டும்தான் போடணும் கழித்தல் போடுறதுக்கு உள்ளுக்குள்ளே வேலையே இல்லை ரீசெட் பட்டன் மட்டும்தான் கூட்டல் போடுற ஒரு மிஷினில் மொத்தம் எத்தனை கூட்டி வச்சுருக்கேன்றதை காட்டுறதுக்கு உனக்கு எத்தனை நாள் வேணும் எலெக்ஷன் முடிந்த உடனே பட்டனை தட்டி இப்படி காட்டினா பத்தாது ஆனால் காட்ட மாட்டேங்கிறான் ஏன் நம்மகிட்ட என்ன சொல்கிறான் கால்குலேட்டர்னு தானே சொல்கிறான் கால்குலேட்டர் கூட்டல் போடுதில்ல கூட்டல் எவ்வளோவும் காட்டு கழித்தல் பெருக்கல் வகுத்தலுக்குள்ளே வேலை இல்லைல்ல அப்போ கூட்டுனது எவ்வளோன்றதை காட்டுறதுக்கு உனக்கு என்ன வேலை சரி ரெண்டாவது சந்தேகம் மிஷினை பார்த்து செவன்டீன் சியில் எழுதி கொடுத்தாச்சு செவன்டீன் சியில் எழுதி கொடுத்தது வந்து பூத் ஏஜென்ட்டு எல்லா கட்சியோட பூத் ஏஜெண்ட்டையும் செவன்டீன் சி இருக்குது மறுநாள் காலையில் உட்காந்து கலெக்டரும் எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸும் உட்காந்து டேலி பண்ணுறாங்க நல்லா கவனிங்க நாள் நைட்டே பெட்டியை பூட்டு போட்டு பூட்டி சீல் அடித்து அனுப்பியாச்சு அரசு ஊழியர்கள் யாராவது இருந்தால் தெரியும் நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆனாலும் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வந்து கையெழுத்து போட்டு பெட்டியில் அடித்து பூட்டி வச்சிட்டு தான் ப்ரிசைடிங் ஆஃபீஸர் வெளியே கிளம்ப முடியும் பிஓ ஃபோர் வரைக்கும் கடைசியில் தான் கிளம்ப முடியும் எப்போ பெட்டியை சீல் அடித்ததுக்கு பிறகு அப்போ நைட்டோட நைட்டாக பெட்டியை சீல் வச்சாச்சு அப்போ மறுநாள் பெட்டியை திறந்து நீ என்ன போகிறது கிடையாது என்னத்தை என்ன போகிற பதினேழு சீல நீ கொடுத்த நம்பரை டேலி பண்ண போகிற அதை டேலி பண்ணுறதுக்கு எத்தனை நாள் தேவை ஒரு ஆயிரத்தி எட்நூறு பூத்து ஒரு கம் ஒரு இதுக்கு கான்ஸ்டுவன்சிக்கு அதை கூட்டுறதுக்கு வாரக்கணக்கு மாதக்கணக்கு ஆகுது சரி கவுண்ட் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது ஒரு நூறு இரநூறுனால் பரவாயில்ல தமிழ்நாட்டில் மட்டும் நாற்பத்தாறு லட்சம் ஓட்டு தொகுதியாக கணக்கு பண்ணிங்கன்னா நாலு நாடாளுமன்ற தொகுதி சட்டமன்றத்தில் கணக்கு பண்ணிங்கன்னா இருபது சட்டமன்ற தொகுதி இதை ஒவ்வொரு தொகுதியாக பிரிச்சிங்கன்னா எல்லா தொகுதியினுடைய வெற்றி மார்ஜின் அந்த ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் அப்படின்ற நம்பர் வந்து நிற்கும் அப்போ அந்த கேள்வியை கேட்பது நியாயமானது இதை கார்கே கேள்வி எழுதி கொடுக்குறாரு நீங்கள் நம்பிக்கை இழக்க செய்கிறீங்க ஐயா ஒரு பாடி விழுந்து கிடக்குது இந்த பாடி ஏன் விழுந்துச்சுன்னு நான் கேட்குறேன் ஏன் விழுந்துச்சுன்னு கேட்டு வந்தவன குற்றம் சாட்டினா என்ன நியாயம் கார்கேவை பார்த்து நீங்கள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழக்க செய்கிறீர்கள் மக்களை என்று சொல்லுவது தேர்தல் ஆணையம் என்றால் கார்கே ஒரு பிணம் விழுந்திருக்குன்றாரு அந்த பிணத்துக்கு என்னமோ பேராக இருந்துட்டு போட்டோம் அந்த கொலையை பண்ணது யாருன்னு கார்கே கேட்குறாரு தேர்தல் ஆணையம் ஒன்று நான் பண்ணேன்னு சொல்லணும் இல்லைன்னா அவன் பண்ணான்னு நோர்த்தனை கையை காட்டணும் இல்லைனா காரணம் ஏதாவது சொல்லணும் இல்லை ஹீட் ஸ்ட்ரோக் வந்துருச்சு மிஷினுக்கு ஏதோ ஒன்று நடந்துருச்சு மிஷின் பூரா பழைய மிஷின் வயசாயிருச்சு அதனால் அந்த மிஷின் எல்லாம் டேமேஜ் ஆயிருச்சுன்னு சொல்லணும் மாறாக கார்கே கொலை செய்தது போன்ற ஒரு குற்றச்சாட்டை உருவாக்கி கார்கே தான் ஏதோ ஒரு மோசடியான பிம்பத்தை இந்தியாவுக்கு தந்து கொண்டிருப்பது போல மக்களை நம்ப வைக்க பார்க்கிறது இந்த வேலையை மோடி தான் செஞ்சுட்டு இருப்பாரு இப்போ தேர்தல் ஆணையம் வெளிப்படையாகவும் நேரடியாகவும் செய்ய இருக்கிறது இப்போ இந்த தேர்தல் அத்தியாயத்தில் முழுக்க முழுக்க நாம் பேசி கொண்டிருக்கக்கூடிய அடிப்படையான விஷயம் தேர்தல் தொடங்கும்போதே அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் ஏன் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும் இந்த அரசியலமைப்பு சட்டம்தான் உங்களையும் என்னை சமம்னு முதல்ல அறிவித்தது சட்ட ரீதியாக இதற்கு முன்னால் இந்தியாவில் எந்த சட்டமும் நீயும் நானும் சமம் என்று இல்லாத போது இந்தியா முழுமைக்கும் ஒரு பொது சட்டத்தை எழுதி நாம் எல்லோரும் சமமானவர்கள் என்று நமக்கு கொடுத்தது இதன் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த விமர்சனங்களை பேசுகின்ற இடம் வேறு ஆனால் இதை விமர்சன கண்ணோடு அணுக வேண்டும் என்று கூட சேர்ந்து ஒப்பாரி வைக்க வருவான் பிஜேபிக்காரன் அவன் நோக்கம் வேற அப்போ அவனுக்கும் நமக்கு வேறுபாடு இருக்குன்னு நம்ம பேசி இந்த கான்ஸ்டிடியூஷனை விளங்க வைக்கிறதுக்கு போராடிட்டு இருக்கும்பொழுது வெறும் கான்ஸ்டியூஷன் மேட்ரா மத்தூர் சத்தியா ஒரு உதாரணம் சொன்னார் டிராஃபிக் ஜாமு போயிட்டுருக்கிறோம் முப்பது செகண்டில் டிராஃபிக் சிக்னல் விழுக போகுது அவசரமாக ஓடிட்டுருக்குறோம் டூ வீலரில் போயிட்டு இருக்கிறோம் குறுக்க ஒருத்தன் சல்லுன்னு வந்து நடுவில் கிராஸாக நிப்பாட்டுறான் பின்னாடி இருக்கிற இருபது முப்பது வண்டி தேவையில்லாமல் ஜாம் ஆகுது அவனை போய் அரையணும் போல தோணுது இது அபைடிங் த லா சட்டத்தில் இருப்பதை நாம் எல்லோரும் மதித்து நடக்கிறோம் என்பது ஆனால் இந்த ஜனநாயகம் என்பது எழுதப்படாத சட்டங்கள் என்று ஒன்று இருக்கிறது இந்த தேர்தல் ஜனநாயகமாக இருக்கட்டும் அல்லது நாடாளுமன்ற ஜனநாயகமாக இருக்கட்டும் அல்லது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும் கான்ஸ்டியூஷன் எழுதி கொடுத்தது ஒன்று என்றால் அது எழுதி கொடுத்ததை வைத்து நாமாக புரிந்து கொண்டு நடப்பது அப்படின்றது ஒன்று இருக்கு அதுதான் எல்லா ஜனநாயகங்களையும் உயிரோடு வைத்திருக்கிறது சில விஷயங்கள் உதாரணமாக பார்க்கலாம் இப்போ கட்டபொம்மன் அப்படின்ற அந்த கல்ட் நமக்கு தெரியும் கட்டபொம்மன் அப்படின்ற அந்த இமேஜ் வந்து நம்மளுக்கு எப்படி ஓலைச்சுவடியில் எழுதி பாதுகாத்து வந்ததா இல்லை அது வாய்வழியாக பாடி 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 நாட்டுப்புற கதைகளாக பாடல்களாக பாடி இன்றைக்கும் அது கிராமப்புறங்களில் கதைகளாக உலாவிக் கொண்டே இருக்கிறது கண்ணை கதையும் அப்படித்தான் அதே மாதிரி தான் ஜனநாயகம் குறித்த புரிதலும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோருக்கும் எல்லா வகைகளிலும் விளங்க வைப்பதற்கு எழுதப்படாத சட்டங்கள் இருக்கின்றன கிரிக்கெட் விளையாடுறோம் தெருவில் கிரிக்கெட் விளாடுவோம் அந்த தெருவில் விளாடுற கிரிக்கெட் இருக்கே அதில் எந்த ரூல்ஸையும் நம்ம பிசிசிஐ ரூல்ஸு அல்லது ஐசிசி ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம் ஆனாலும் அதில் ஒரு விதி இருக்குது என்ன விதி இருக்குது ஒன் பிச் கேட்ச் பிடிச்சா அவுட்டு ஆஃப் சைடு ரன் அடித்தா அவுட்டு இன்ஜுரி தேவையில்லாமல் ஏற்படுத்தினா அந்த தேவையில்லாத இன்ஜுரி ஏற்படுத்தினோன்னே இம்மீடியட்டாக அவுட் பண்ணுறது அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் ஃபவுலு எல்லாத்துக்கும் அவுட்டு கிளைம் பண்ண மாட்டோம் அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட விதி இருக்கும் அதுக்கு உட்பட்டு நம்ம செயல்படுவோம் இல்லையா எந்த விதியும் இல்லாத போதும் கூட நாம் வாழுவதற்கு சில விஷயங்களை நமக்காக உருவாக்கி கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா இது மக்கள் மத்தியில் மட்டுமல்ல அரசியல்வாதிகள் கையிலும் இருக்கிறது ஹவு டெமோக்ரஸி டை அப்படின்ற புத்தகத்தில் ஸ்டீவன் லெவிட்ஸ்கி மற்றும் டேனியல் ஜிப்லாட் ஆகியோர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை அடிக்கோடிட்டு காட்ட ஆசைப்படுகிறேன் மியூச்சுவல் டாலரேஷன் மற்றும் இன்ஸ்டிடியூஷனல் ஃபார்பியரன்ஸ் அப்படின்னு ரெண்டு அடிப்படையான சில தத்துவங்களை குறிப்பிடுகிறார்கள் மியூச்சுவல் டாலரேஷன் டாலரேஷன் அப்படின்றது தெரியும் ஒருவரை ஒருவர் சகித்துக் கொள்வது இந்த ஜனநாயகம் என்கின்ற இந்த ஆட்டத்தை நீயும் நானும் அல்லது புதிதாக யாராவது வந்தாலும் சேர்த்து கொண்டு நிரந்தரமாக ஆடிக்கொண்டே இருக்க போகிறோம் என்கின்ற கண்ணோட்டத்தில் தான் இதை உருவாக்கி வைத்திருக்கிறோம் அப்போ இதை உருவாக்கி வைத்திருக்கும் அந்த இடத்தில் நாமே அதை உடைத்துவிடக் கூடாது எதிரில் இருப்பவர்களை ஏதோ ஒரு காரணம் காட்டி இல்லாத விதிகளை சொல்லி அல்லது விதி இருக்கிறது என்கின்ற காரணத்தினாலேயே ஒருத்தனை ஆட விடாமல் முடக்கிவிட்டு நான் மட்டுமே ஆட வேண்டும் என்று ஆரம்பித்தால் அங்குதான் அது ஆட்டோகிரசியா மாறுது அதுதான் சர்வாதிகாரமாக எதேச்சதிகாரமாக மாறுகிறது தன் கையில் ஒன்று இருக்கிறது என்பதற்காக தான் வந்து தொண்ணூத்தி ஒன்பதாவது இருக்கேன் மீதி இருக்கிறவன் நாற்பத்தி எட்டாவது கட்டத்துல இருக்கிறான் ஏறி விட முடியாது அப்படின்ற அந்த ஆணவத்தில் கையில் இருக்கக்கூடிய தாயக்கட்டையை உடைத்து போடக்கூடிய அதிகாரம் இருக்கிறது என்கின்ற காரணத்தால் தாயத்தை உடைத்து விட்டு நீ எல்லாம் ஆடவே ஆடாதே என்று ஓரம் கட்ட பார்க்கிறார்கள் அது ரொம்ப ஆபத்தானது இந்த வந்து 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 நம்ம ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்த விரும்பல குறைந்தபட்சம் இருக்கின்ற ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறோம் அந்த இருக்கின்ற ஜனநாயகம் என்பது நீயும் நானும் இந்த ஆட்டத்தில் எந்த ஆட்டத்தில் தேர்தல் ஆட்டத்தில் விளையாடி கொண்டே இருக்க வேண்டும் இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சு எடுத்து பார்த்தோம்னா இந்தியாவில் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தேர்தல் தான் இருந்திருக்கும் ஆனா அந்த தேர்தல் எப்படிப்பட்ட தேர்தலாக இருந்தது என்பதை திரும்பி பார்த்தால் நாம் அசிங்கப்பட்டு தலைகீழாக நம்மை நாமே நமக்கு நாமே காரி துப்பி கொள்ளுகின்ற ஒரு நிலை அடைந்து கூடாது அப்போ இதுக்கு நாம் எல்லாம் விழித்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது இந்த கண்விழித்துக் கொண்டிருக்க வேண்டிய தேவையை உணர்த்துவதற்காக தான் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு இந்தியாவின் அறிவு சமூகம் ஒரு முக்கியமான விவாதத்தை தொடங்கி வைத்திருக்கிறது குறிப்பாக வயராகட்டும் நியூசிலாண்டி ஆகட்டும் லீஃப்லெட் ஆகட்டும் பல்வேறு இதழ்களிலும் தொடர்ந்து எழுதப்படுவது மோடி தோற்பது உறுதி ஆனால் பவர் டிரான்ஸ்ஃபர் எப்படி நடக்கப்போகுது ஏன் இந்த அச்சம் வருது அப்படின்னா இந்த அச்சம் வருவதற்கு அடிப்படையில் காரணம் இல்லாமல் இல்லை இதற்கு முன்பு இந்தியாவில் தேர்தல் நடந்தது மிகப்பெரிய எதேச்சதிகார போக்கோடு செயல்பட்ட இந்திரா காந்தியும் கூட எமர்ஜென்சியை பிரகடனப்படுத்தினால் மீண்டும் தேர்தலை சந்திக்க வேண்டியிருந்தது பவர் டிரான்ஸ்ஃபர்னு ஒன்று நடந்தது இந்த பவர் டிரான்ஸ்ஃபர் இந்த முறை சாமானியமாக நடக்குமான்ற சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு விச் மீன்ஸ் இந்தியாவின் அடிப்படை ஜனநாயகத்தின் மீது நமக்கெல்லாம் கேள்வி எழ தொடங்கிவிட்டது அந்த கேள்விக்கான பதிலைத்தான் நாம் தேடிக்கொண்டே இருக்கிறோம் எப்படி தேடப்போகிறோம் தனித்தனியாக தேடப்போகிறோமா அல்லது ஒரு கண்ணோட்டத்தை பெற்றுக்கொண்டு அனைவரும் உருப்படியாக ஒருங்கிணைந்து தேடப்போகிறோமா என்கின்ற அடிப்படையில் தான் இன்றைக்கும் நாம் இந்த கூட்டத்தில் பேசிக்கொண்டிருக்கிறோம் பேசவிருக்கிறோம் எலெக்ஷன் கமிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சிபிஐ என்று எல்லா துறைகளையும் தன்வசம் வைத்துக்கொண்டு நாடாளுமன்றத்தையும் தனக்கு ஏற்றார் போல சுருக்கி வளைத்துக் கொண்டு இந்தியாவில் இருக்கின்ற தன்னிச்சையான அமைப்பாக இருக்கின்ற கோர்ட்டையும் கூட தங்களால் முடக்க முடியும் என்று உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதியரசராக இருந்தால் என்ன உனக்கு நான் மிரட்டல் கடிதம் போடுவேன் அந்த மிரட்டல் கடிதத்தை நான் தான் போட்டேன் என்று மோடியாகிய நானே அதை கோட்வீட் செய்து காட்டி கொடுப்பேன் ஏனென்றால் உன்னை மிரட்டுவதற்கு நான் தகுதியுள்ளவன் நீங்கள் மோடியோட பேச்செல்லாம் பாருங்கள் அவருடைய இன்டர்வியூஸ் எல்லாம் பாருங்கள் முந்தானே தென் ஆஜ்தக்கில் நாலு பேர் உட்காந்து பேசுறதுல சொல்கிறாரு இவருக்கு ஃபோன் வந்துச்சான் ஜி செவனில் அட் மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு இவருக்கு ஃபோன் வந்துச்சான் ரஷ்ய அதிபர் அடுத்து செப்டம்பரில் நடக்க போகிற கூட்டத்துக்கு மோடி அழைச்சாராம் வாயில் எப்படி எப்படி வருதுன்னு தெரியல இந்தியாவுக்கு பிரதமர் அப்படின்னு ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது அந்த நம்பருக்கு கால் பண்ணால் நீங்கள் எடுக்கிறீங்கன்றதுக்காண்டியே அது உங்களுக்கு வந்து அழைப்பு இல்லை அது இங்கே இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி பேரை மதித்து அனுப்பப்பட்ட அழைப்பே தவிர நீ என்கின்ற தனிநபருக்காக அழைக்கப்பட்ட அழைப்பு அல்ல அந்த இடத்தில் யாருமே இல்லாவிட்டாலும் யாரோ ஒரு ஹோம் செக்ரட்டரி போன் எடுப்பார் அந்த ஹோம் செக்ரட்டரிக்கிட்டையும் சொல்லுவார் புத்தின் இந்தியாவை சேர்ந்த பிரதிநிதிகளை அனுப்பி வைத்து விடுங்கள் உடனே இவர் பிரதிநிதியை என்னை அனுப்பிக்க சொல்லிட்டாரு அப்போ நான் பிரதமரை விட பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கிறது மோடி இப்போது தான் தோன்றித்தனமாக தனக்குத்தானே நாமம் போட்டு கொண்டு தானே பெரியாள் என்று பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பேச்சுக்கள் எல்லாம் இந்த தன்னை தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய செயல் அப்படின்றது அவருக்கு மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளையும் முகத்தை பொருத்தி கொள்ளுகிறார் எந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்க எல்லா வெப்சைட்லையும் பிரதமர் மோடியோட மூஞ்சியை போட்டு வச்சிருக்கிறாங்க ரேஷன் கடையில மூஞ்சியை போடணுமா இதுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் முகத்தை பார்த்தீங்களா வாஜ்பாய் முகத்தை பார்த்துருக்கீங்களா தெரியல வாஜ்பாய் காலத்தில் நான் ரொம்ப சின்ன பையன் யாராவது இங்கே அப்போ ரேஷன் கடைக்கு போயிருந்தீங்களா வாஜ்பாய் பீரியடில் பார்த்துருக்கீங்களா நரசிம்மாராவ் இந்திரா காந்தி இந்தியாவின் மகத்தான பிரதமர் நேரு ஆனால் இவர் அடிச்சுக்கிறார் எல்லா பக்கத்துலையும் மூஞ்சிய போட்டோ ஃபோட்டோவாக அடித்து மாட்டிக்கிட்டே தெரிகிறாரு என்ன அப்படின்னா மோடியினுடைய கேரக்டரை பற்றி நாம் அங்கு கொஞ்சம் யோசித்துப் பார்க்க வேண்டிய தேவை எழுகிறது ஒரே ஒரு உதாரணம் எல்லோருக்கும் தெரிந்த அதே உதாரணம் ஆனால் இந்த ஆளோட கேரக்டரை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப அடிப்படையான தேவை தனக்கு எதிராக ஒருவர் சாட்சி சொல்லுகிறார் அவருக்கு பேர் ஹரேன் பாண்டியா நெக்ஸ்ட் இன் லைன் ஃபார் குஜராத் சீஃப் மினிஸ்டராக அவர் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் அவர் திடீரென்று ஒரு நாள் போகிறாரு குஜராத் படுகொலைகள் பற்றி ஆணையத்தில் சாட்சியம் கொடுக்குறாரு என்ன சாட்சியம் கொடுத்தார் என்பது தெரியாது ஆனால் கொடுத்துட்டாரு வெளியே வந்ததுக்கப்புறம் அவரு கொஞ்ச நாளில் மர்மமான முறையில் படுகொலை செய்யப்பட்டார் சரி அவரை படுகொலை செஞ்சது யார் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தோம்னா திடீர்னு ஒரு நாள் ஒரு தீவிரவாதி ஒருத்தனை துப்பாக்கி சூட்டில் போடுறாங்க தீவிரவாதி ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணுறதா சொல்கிறாங்க யார் ஹரேன் பாண்டியாவை கொலை செய்த சொராப்தீன் ஷேக் வந்து ஒரு தீவிரவாதி அந்த தீவிரவாதியை கொண்டுட்டாங்க இந்த வழக்கில் தான் நம்ம அமித்ஷா அவர்களை வந்து விசாரிக்கிறாங்க விசாரித்து குஜராத்திலே இருக்கக்கூடாதுன்னெலாம் வருது விசாரிக்கிறது யாரு நீதிபதி லோயா விசாரிக்கிறார் லோயாவும் போயிட்டார் ஆனால் மோடி அதே பொசிஷனில் இருக்கிறார் மோடி வளர வளர அதானியும் வளர்றாரு மோடியும் வளர்றாரு இவங்க ரெண்டு பேருடைய வளர்ச்சி தனி ட்ராக்கில் ஓடிக்கிட்டே இருக்கு அவருடைய கேரக்டரை புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒன்று ரெண்டாவது அவருடைய கேரக்டரை புரிஞ்சுக்கிறதுல ராகுல் காந்தியை தகுதி நீக்கம் செய்தது அப்படின்றது சட்டத்தில் இடம் இருக்கிறது என்பதற்காக என்னால் என்ன முடியுமோ அதை நான் செய்வேன் அதை தான் வந்து ஸ்டீஃபன் லெவிட்ச்க்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா இன்ஸ்டிடியூஷனல் ஃபர்பியரன்ஸ் அப்படின்றாரு அதாவது சட்டத்தில் இடம் இருக்கலாம் ஒன்றும் இல்லை இப்போ தமிழ்நாட்டில் அண்ணாமலை பேசாத பேச்சா அண்ணாமலை பேசாத அயோக்கியத்தனமான பேச்சா உடனே தூக்கி உள்ளே வச்சிட்றாங்களா உடனே தூக்கி வச்சுடுறாங்களா ஒரு காலம் எடுத்துக்கிறதுல ஒரு டைம் இருக்குது நீ பேசு பொறுமையாக சரி விடு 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 ஒரு கட்ட வரைக்கும் பார்க்குறாங்க முடியலை அப்படின்னா ஒரு கட்டத்தில் தூக்குவாங்க ரைட்டா வாயை திறந்தாலே தூக்குடா அப்படி யாரும் இங்கே செயல்பட முடியாது ஆனால் அதை செய்ய வேண்டும் என்று மோடி விரும்புகிறார் அதைத்தான் செய்து கொண்டே இருக்கிறார்கள் ராகுல் காந்திக்கு அதை செய்து பார்த்தார்கள் அடுத்து மகுவா மொயத்ராவுக்கு அதை செய்தார்கள் மகுவா மொயத்ரா அந்த நாடாளுமன்றத்தில் எத்திக்ஸ் கமிட்டி இதுவரைக்கும் எப்போ அந்த அப் நாடாளுமன்றத்துக்கு எத்திக்ஸ் இருக்கான்றதே முதல்ல கேள்வி இப்போ இருக்கிற இந்த நாடாளுமன்றத்துக்கு அப்படி ஒரு கமிட்டியை போட்டு விசாரிக்கலாம் அந்த அம்மா வெளியே வந்து சொல்கிறாங்க என்னை வார்த்தைகளால் துகிலுரிந்தார்கள் உள்ளே வைத்து அப்படின்னு சொல்கிறாங்க இதுதான் மோடியோட கேரக்டர் அவர் துயிலிருந்தது வார்த்தைகளால் மகு அமைத்ராவை மட்டுமல்ல இந்த தேசத்தை இந்த நாட்டை இந்த நாட்டிற்கு இருக்கக்கூடிய இறையாண்மையை அந்த இறையாண்மையின் மீது அவர் கை வைப்பதற்கு துணிந்து விட்டார் என்பதனுடைய உதாரணம் தான் நேற்று முட்டாள்தனமான ஒரு வார்த்தைகளை பேசுகிறார்கள் பிஜேபிக்காரர்கள் மெட்ரோவில் போனால் பொல்யூஷன் குறையும் பாருங்கள் ஃப்ரீ பஸ் கொடுத்து எல்லாரையும் ஃப்ரீ பஸ்ஸில் ஏற்றி விட்டு பொல்யூஷனை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க உங்களுக்குலாம் ஒரு உதாரணம் சொல்கிறேன் சமீபத்தில் டெல்லி போயிட்டு வந்து அங்கே வந்து ஒரு தமிழ் குடும்பம் ரொம்ப அன்போடு அழைத்து நம்ம அரண்சையில் இருக்கிற தோழர் சத்தீஷ் அவர்களுடைய சொந்தக்காரங்க அவங்க வீட்டுக்கு போனோம் நைட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க பார்த்துட்டு வந்துடுவோமேன்றதுக்காக அவங்க வீட்டுக்கு போனோம் அவங்க ஒரு கேஸ் சொன்னாங்க டெல்லியில் நடந்த கேஸு வீடு வீடுக்கு ரேஷன் கொடுக்குறது இதை வரவேற்கிறீங்களா இல்லையா வீடு வீடுக்கு வீடு தேடி ரேஷன் கொடுக்குறது யாராவது எதிர்க்கிறீங்களா இங்கே வீட்டுக்கு வந்துட்டால் எதுக்கு பிரச்சனை அது பாட்டுக்கு வந்துட்டு போகுது ரேஷன் கடையில் நிப்பாட்டி பொண்ணு ஒன்று சோப்பு வாங்க வைக்கிற பிரச்சனை கிடையாது சபீனா பவுடர் வாங்க வைக்கிற பிரச்சனை கிடையாது எதுவும் இல்லை வீட்டுக்கு நம்ம தேவையானதை மட்டும் வாங்கிட்டு போயிடலாம் இல்லையா இதை வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ப்ரொப்போஸ் பண்ண போது ஒரு கேஸு கேஸு போட்டது பிஜேபி என்னன்னு கேஸ் தெரியுமா வீடு வீடுக்கு சப்ளை பண்ணக்கூடாது காரணம் என்ன சொல்லிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க டெல்லியில் பொல்யூஷன் அதிகமாக இருக்கான் அதனால் இவங்க வண்டியில் போய் டெலிவரி பண்ணால் பொல்யூஷன் அதிகமாகிருமா ரேஷன் கொடுக்கறதுக்கு வண்டி எடுத்துகிட்டு போனால் வண்டியில் பொல்யூஷன் அதிகமாகிருமா அதனால் கொடுக்கக்கூடாதுன்னு ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சுருக்கான் சார் இது அயோக்கியத்தனமா இல்லையா கேட்கறதுக்கு சிரிப்பாக இருக்கலாம் எவ்வளவு கொடூரமான புத்தி இருந்தால் மனுஷன் நிம்மதியாக திங்க கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருந்தால் இப்படி செஞ்சிருப்பாங்க ஆனால் செய்கிறாங்க இது நமக்கு எல்லோருக்கும் வந்து விடியத்தான் போகிறது இன்றைக்கு லைனில் ஒரு கற்றை வெளியாகி இருக்கிறது அந்த கற்றையில் இருக்கக்கூடிய வரிகளை மட்டும் மேற்கோள் காட்டி நான் சுருக்கமாகவே முடித்துக்கொள்கிறேன் வீ ஹவ் சீன் அ சிஸ்டமேட்டிக் டிகிரடேஷன் இன் பொலிட்டிக்கல் ஸ்பீச் அண்ட் கல்ச்சர் ஓவர் த பாஸ்ட் டிக்கேட் நாம் எல்லோரும் இந்த அரசியலில் மிகவும் மோசமான பேச்சுக்களையும் பண்பாட்டையும் பார்த்து வந்திருக்கிறோம் கடந்த பத்தாண்டுகளாக இனிஷியேட்டட் பை த ரூலிங் பார்ட்டி ஆளுங்கட்சியால் தொடங்கி வைக்கப்பட்டது மிரர்டு பை த டெலிவிஷன் ஆங்கர்ஸ் அதை ஊடகத்தை சேர்ந்த நெறியாளர்கள் அப்படியே வந்து பிரதிபலிக்க தொடங்கினார்கள் ஆம்பிளிஃபைடு பை த வாட்ஸ்அப் குரூப்ஸ் அது அப்படியே வாட்ஸ்அப் குரூப்களில் பெருக்கமடைய வைக்கப்பட்டது இப்போது அன்டில் இட் ஃபைனலி டச்சிட் த ஹோம்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் இப்போது கடைசியில் உங்கள் வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் வந்து சேர்ந்திருக்கிறது ரெண்டு விஷயம் சொன்னேன் இல்லையா மியூச்சுவல் டாலரேஷன் அண்டு இன்ஸ்டிடியூஷனல் ஃபர்பியரன்ஸ் அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் சொன்னேன் இல்லையா ஆமாம் மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழா அப்படின்றது இன்ஸ்டிடியூஷனால் பார்த்தோம் அப்படின்னா அந்த திருவிழா யாருக்கு சொந்தமானது இன்றைய நடைமுறைப்படி இந்துக்களுக்கு சொந்தமானது ஆனால் அதிலிருந்து துளுக்க நாச்சியாரை உன்னால் வெளியெடுக்க முடியாது அங்கே பானக்கம் ஊற்றிக்கிட்டு இருக்கிற இஸ்லாமியரை உன்னால் வெளியனுப்ப முடியாது இதுதான் மியூச்சுவல் டாலரேஷன் இதை இந்த அரசு ஒழுங்குபடுத்தும் ஒழுங்குபடுத்தும் இந்த சென்ஸ் இந்த அரசு அதை கண்காணிக்க செய்யுமே தவிர இதை தடுத்து நிறுத்த முடியாது எதை தடுத்து நிறுத்தனோ நேற்று ஒரு தீர்ப்பு வந்திருக்கு மதுரை ஹைகோர்ட்டில் பார்ப்பனர்கள் தின்று போட்ட அந்த எச்சில் இலையில் சூத்திரர்களும் பஞ்சமர்களும் உருண்டு விழும் நிகழ்வை அரசு தடுத்து நிறுத்த கூடாது ஜி சாமிநாதனா தொடர் ஏற்கனவே டிவிஷனல் பெஞ்சு தீர்ப்பு கொடுத்துருச்சு என்னான்னு கொடுத்துருச்சு இந்த உருள்றது கூடாது இது மனித மாண்பை கெடுப்பது ரைட் டு டிக்னிஃபைட் லைஃபுக்கு எதிரானது இல்லையா ஆனால் ஜிஆர் சாமிநாதன் கேஸை திருப்பி ரீ ஓப்பன் பண்ணுறாரு திருப்பி யாரோ அப்பீல் பண்ணி திருப்பி யாரோ கேஸ் போடுறாங்கன்னு ஓப்பன் பண்ணுறாரு ஓப்பன் பண்ணி இப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்போ இப்படி எல்லா இடங்களிலும் மியூச்சுவல் டாலரேஷனையும் அதாவது சக மனித சகிப்பு தன்மையையும் இன்ஸ்டிடியூஷனல் ஃபர்பியரன்ஸ் நிர்வாக ரீதியிலான சகிப்புத்தன்மையையும் கெடுத்து சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த இரண்டு சீரழிவுகளும் இப்போது தேர்தலை நேரடியாக பாதிப்பதற்கு வந்துவிட்டன கண்ணு முன்னால பாதிச்சுக்கிட்டு இருக்கு கண்ணு முன்னால கவுண்டர் மாத்தி மாற்றி சொல்லிட்டு இருக்கிறார் தேர்தல் ஆணையர் மூன்று பேரும் தேர்தல் ஆணையர்களை எப்படி நியமிக்க வேண்டும் அப்படின்றது குறித்து விரிவாக வாஸ் ப்ரொசீஜர்ஸ் தேட் ஹாவ் டு பி ஃபாலோட் பை த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வில் பி எக்ஸ்ப்ளைன் பை மிஸ்டர் பாலச்சந்திரன் ஐஏஎஸ் தட்ஸ் வை விவ் ஆர்கனைஸ் திஸ் போரம் ஆனால் இந்த எல்லாவற்றுக்கும் மாறான ஒன்றை அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள் இதில் நாம் எல்லாம் மதுர் சத்யா தோழர் சொன்னது போல தான் எதிர்காலத்தில் ஐயா எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது நமக்கு இதில் சம்மந்தம் இருக்குது அந்த சம்மந்தம் இருக்கிறதுனால தான் இதை பேசிக்கிட்டு இருக்கிறோம் சம்மந்தம் இல்லைன்னு ஒருத்தன் கையை தூக்குறான்னா அவனை பிடிச்சி கையை பிடிச்சி என்னடா சம்மந்தம் இல்லை நீயும் சேர்ந்து தானடா அந்த நாட்டில் உயிரோடு இருக்கிற வாழ்ற ஆனால் செத்துப்போன ஒருத்தனுக்கு நீ குரல் கொடுக்காம இருந்தியே இப்போ வந்து நான் காரணம் இல்லைன்னு சொல்கிறியே அப்படின்னு அவனை கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு நாம் எல்லாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் இந்த அடிப்படையான அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷனுடைய பேசிக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க அடிப்படை கட்டுமானம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அடிப்படை கட்டுமானம் அப்படின்னா அதிலிருந்து எதையும் மாற்ற முடியாது இப்போ ஐ ஷேப்டு கிரிடர்ன்னு சொல்லுவாங்க இன்ஜினியரிங்கில் இப்போ இந்த இதை வந்து ஐ ஷேப்டு கிரிட்டர் அதாவது இந்த பெரிய பெரிய பாலம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தூணு தான் நடுவில் இருக்கும் ஆனால் பெரிய பாலமாக மேலே போயிட்டு இருக்கும் அது ஐ ஷேப்பில் இருக்கும் அந்த நடுவில் இருக்கிற ஒரு இதை தட்டி விட்டீங்கன்னு நீங்கள் மொத்த பாலமும் விழுந்துரும் ஒரு தூணு தானே நினைச்சிங்கன்னா இல்லை அந்த ஒரு ஐ தான் மொத்த பாலத்தையும் தாங்கியிருக்கு அந்த ஒரு ஐயை தட்டினீங்கன்னா மொத்த பாலமும் விழுந்துரும் அப்படித்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷனல் ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ளே எந்த கம்பியை தட்டிவிடலாம்னு உள்ளுக்குள்ள புகுந்து இந்த மூஞ்சுறு தேடிக்கொண்டிருக்கிறது இதை நாம் பார்த்து கொண்டு சும்மா இருந்தால் அந்த மூஞ்சுரு ஓட்டை போட்டு இதை சல்லி சல்லியாக நொறுக்கிவிடும் இந்த பாலத்தை தகர்த்துவிடும் இந்த ஜனநாயக பாலத்தை பாதுகாக்க நாம் எல்லோரும் விழிப்புணர்வோடு இருப்போம் இதை தாண்டி ஒரே ஒரு கேள்விதான் எல்லோரும் கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க தொடர்ந்து வரக்கூடிய அழைப்புகள் ரொம்ப நம்பிக்கை இல்லாததாக இருக்கின்றன நான் யார் ஓட்டு போடுறேன்னு எனக்கு தெரியல நான் ஏன் ஓட்டு போடணும் நான் போடுற ஓட்டை மாற்றி மாற்றி என்னமோ பண்ணுறாங்க நான் ஏன் ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரியான நம்பிக்கை இழப்பு ஏற்பட வைத்திருக்கிறார்கள் இந்த நம்பிக்கை இழப்புக்கு காரணமானவர்கள் யாரோ அவர்களை கேள்வி கேட்காமல் நமக்கு நாமே நொந்து கொண்டு இருப்பதால் எந்த பயனும் கிடையாது அவர்களை எப்படி கேள்வி கேட்கப் போகிறோம் வெறும் ஓட்டு போட்டு மட்டும் தான் கேள்வி கேட்க போகிறோமா இல்லை சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன்ஸ் மட்டும் கேள்வி கேட்க ஏடிஆர் மாதிரியான திராவிட இயக்க தமிழர் பேரவை வாய்ஸ் ஆஃப்டியன் மாதிரியான அமைப்புகள் மட்டும் கேள்வி கேட்க போகிறதா இல்லை சமூகமாகிய நாம் கேள்வி கேட்பதற்கு முனைய வேண்டும் அப்படி கேள்வி கேட்பதற்கு துணிந்தால் மட்டும்தான் அது ஊடகங்களிலும் சரி அல்லது சமூக அமைப்புகளிலும் சரி பிரதிபலிக்க தொடங்கும் ஆகையினால் கேள்வி கேட்கும் அந்த துணிச்சலை நாம் மட்டும் யாருக்கும் அடகு விடக்கூடாது அதை அடகு வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் வெறுப்பு பிரச்சாரத்தை அதற்கு நாம் அடிபணிந்து விடக்கூடாது நேற்றைக்கு கூட ஊடக விவாதங்களில் கேட்டார்கள் மோடி பேசுவது பொய் என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு இடம் இருக்கிறது இல்லையா இதுதான் உரிமை என்று சொன்னார்கள் அந்த அளவிற்கு மிரட்ட வந்து விட்டார்கள் பொய் என்று சொல்லுவதற்கு எனக்கு உரிமை தேவையில்லை உண்மை தெரிந்தால் போதும் அந்த உண்மையை பேசுவதற்கு துணிச்சல் உள்ளவர்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி விட உன் விட வெங்காயம் வழக்கு